எல்லா விஷயத்திலும் அவசரமா தொழுகைக்கு கூட வராதேன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இமாம் தக்பீர் கட்டுறாங்க, பிந்திரும், ருக்குவுக்கு போயிட்டா ஒரு ரக்காத்து போயிடும். வேண்டாம், மூச்சு இளைக்க அவசரமாக வர வேண்டாம், ஒரு ரக்காத்தை பிடிக்கணுமே. இமாம் ருக்குவுக்கு போயிட்டாங்க, அங்க சமியல்லாஹு லிமன் ஹமீதா சொல்லிட்டா அந்த ரக்காத்து மிஸ் ஆயிடும். அதுக்கு முந்தி வந்த அந்த ரக்காத் கொஞ்சம் ஓடி வந்தார், வேண்டாம், என்ன நாயகமே விட்டுடு, போனா போட்டோம், ரெண்டாவது ரக்காத்துல இருந்து நீ ஃபாலோ பண்ணி ஒரு ரக்காத்தை இஞ்சி தொழுதுக்கா, நானும் வேணுமா, கொஞ்சம் அட்வான்ஸா வந்துடு. அலைக்கும் பிஸ்ஸகீனா, எப்போதும் உங்களுடைய கம்பீரத்தை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். அவசரத்தில் கம்பீரம் போயிடும், நிதானத்தில் கம்பீரம் கிடைக்கும். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த விஷயத்திலும் அவசரப்பட்டதே இல்லை. ரொம்ப ரொம்ப நிதானம், பேச்சு கூட நிதானம், பேச்சு கூட.